Bharatiya Janata கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டாங்கன்னா காங்கிரஸ் வைக்க வைக்கிறாரான்ற பதில் சொல்லணும்.
ம்.
காங்கிரஸும் நம்ம வந்து நிறைய குடும்பம் பண்ணியிருக்காங்க தமிழனுக்காக.
ம்.
அப்போ பாரதிய ஜனதா மட்டும் நீங்கள் காரணம் பண்ணக்கூடாது. தமிழனுக்காக ரெண்டு கட்சியும் நம்மளுக்கு நிறைய பண்ணியிருக்கு.
நான்லாம் vijay கட்சிக்கு வந்துடுவோம். நான் பாமக, சுத்தமான பாமக.
ம்.
அவர் seeman வந்து முதலமைச்சராக இருக்கட்டும், எதிர்கட்சி விஜயா இருக்கட்டும், ரெண்டு பேரும் தமிழன் தானே இருந்து பார்க்கட்டுமே.
எஜுகேஷன் லோனை தள்ளுபடி பண்ணுறேன்னாங்க. நான் எஜுகேஷன் லோன் வாங்கியிருக்கேன், கிட்டத்தட்ட முக்கால்வாசி காசு கட்டிட்டேன். ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு தள்ளுபடி பண்ணல. இருக்கும் போது என்னோட வளர்ச்சி இருந்துச்சுன்னா தான் ஓகே இவங்க நல்லா பண்ணுறாங்கன்னு இருக்கும். எதுவும் பண்ணல, என்னோட வளர்ச்சி இல்லை.
எஸ்எஸ்பிஎல் டி டென் பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் ஆர் ஓப்பன், வாங்க விளையாடலாம்.
ஓ, எந்த கட்சி சாராத மக்கள் திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க தயாரில்லை. நாலரை வருஷம் கிட்டத்தட்ட ஒன்றும் வருஷம் ஒன்றும் செய்யலை.
கேக்குறாங்களா?
குடும்பத்தை யாராவது ஒரு ஆள் சந்திக்க தப்பு ஒன்றும் கிடையாதுல்ல. இதெல்லாம் அரசியல் பண்ணக்கூடாதுங்க.
ஆ.
ஒரு அண்ணன் தம்பி தானே அவருக்கு.
ம்.
ஸ்டாலினுக்கு ஸ்டாலின் தான் அண்ணன் தானே அவர் முக முத்துக்கு. இப்போ தம்பி தம்பியை சந்திக்க என்ன ஒரு அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
ஆ.
குடும்பம் யாராவது ஒரு ஆள் மீட் பண்ணுறாங்கல்ல, இதெல்லாம் ஒரு அரசியலா?
இல்ல அதான் vijay கட்சியில வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக ஏன் நாங்க எதிர்க்கிறது இல்லைன்னா அதிமுக தொண்டர்கள் எல்லாமே vijay கட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கண்ணா?
இல்லை வந்திருப்பாங்க. இப்போ வந்து எல்லாருமே கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது, வந்திருப்பாங்க. அவர் என்ன எதுக்குறாரு? dmk ஒன்லி. vijay எதுக்கிறது வந்து dmk அவள் மட்டும்தான்.
ம்.
மற்ற எந்த கட்சியும் அவர் எதுக்கல.
ம்.
எல்லா கட்சியும் எங்கிட்ட வாங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் நான் பண்ணுறேன் தரேன்றாரு.
ம்.
இந்த விஷயத்தில் வந்து அதிமுக வந்து அவங்க கூட கூட்டணி போனால் நல்லது, இல்லைன்னா ஓட்டு பிரிஞ்சு போயிடும்.
கட்சின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் வந்து உதயசூரியன் ரெட்டலை தான். இந்த ரெண்டு தான் உலக அளவில் எல்லா மக்களுக்கும் நல்ல பதிவு ஆகியிருக்கு, தெரிஞ்சிருக்கு.
ம். ம்.
அவர் கூட யார் வேணாலும் சேர்ந்தாலும் நல்லவங்களாக சேர்ந்து நல்லதே பண்ணால் நாட்டுக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது.
ம்.
இல்லை, அவங்க நிலைப்பாடு என்னன்னு தெரியலையே.
அதான்.
அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது சொன்னார்ல, vijay வந்து நம்ம தேசிய கட்சியோட கூட்டணி கிடையாதுன்னு சொன்னார்.
ஆ.
பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டாங்கன்னா காங்கிரஸ் வைக்க வைக்கிறாரான்ற பதில் சொல்லணும்.
ம்.
காங்கிரஸும் நம்ம வந்து நிறைய குடும்பம் பண்ணியிருக்காங்க தமிழனுக்காக.
ம்.
அப்போ பாரதிய ஜனதா மட்டும் நீங்கள் காரணம் பண்ணக்கூடாது. தமிழனுக்காக ரெண்டு கட்சியும் நம்மளுக்கு நிறைய பண்ணியிருக்கு.
ம்.
இலங்கையில தமிழ் செத்து போனா தெரியுமா, அது மெயின் காரணமே வந்து காங்கிரஸ் தான். அப்போ காங்கிரஸ் நல்ல கட்சியா?
ம்.
பாரதிய ஜனதா சப்போர்ட் பண்ணலை, அப்போ காங்கிரஸ் நல்ல கட்சியான்ற ஒரு பேர் வந்துடும்.
ம்.
அது எதிர்க்கான ரெண்டு கட்சியும் எதிர்க்கணும்ல. எதிரினா வந்து ரெண்டு பேரும் எதிரி தான் எனக்கு. இப்போ நீங்கள் bjp வந்து நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லும்போது அப்புறம் நீங்கள் காங்கிரஸோட வந்து இணக்கமாக போகிற மாதிரி தான் அது கேள்வி வரும்.
ம். அவர் என்ன சொல்றாருன்னா, குரான் மேல சத்தியமா கூட நாங்க வந்து பாஜகவோட கூட்டணி போக மாட்டோம் அப்படின்னு vijay கட்சி சொல்றாங்களே.
அது தவறான விஷயம். எப்படினாலும் மாறலாம். ஓட்டு வந்து இது சீட்டு வந்து கம்மியாக கிடைக்கும் போது அதிமுக அவங்களுக்கு நிற்பாங்கல்ல, பாஜக நிற்குவாங்கல்ல, அந்த சீட்டு அப்போ தேவைப்படும்.
ம். ம்.
அப்போ வந்து வாங்குவாங்க, வாங்க நாங்கள் கூட்டணி வந்துடுறோம் அப்படின்னு.
ம்.
சிஎம் ஆகணும் அப்படின்னா vijay குறிக்கோள் என்ன? dmk ஒழிக்கணும், இந்த திருட்டு குடும்பத்தை ஒழிக்கணும். அதுதானே அவங்களுக்கு ஆசை. நல்லது பண்ணுவார் வந்தா.
ம்.
ஆனால் எந்த அளவுக்கு பண்ணுறாருன்னு எனக்கு
இல்லை, அவங்க சைடில் இப்போ அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஒப்பீனியன் இருக்கும் இல்லையா? இப்போ ஏன் இப்போ எனக்கு ஒருத்தவங்களை பிடிக்காம போகுதுன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஒப்பீனியன் இருக்கும். அது மாதிரி அவங்களுக்கு ஏதோ ஒரு ஒப்பீனியன் இருக்கு போல இருக்கு. அவங்க ஏதோ ஒரு certain rules and regulations follow பண்ணுறாங்க. அதனால அவங்க அவங்கள பிடிக்காம போகலாம் அப்படின்ற கருத்து எனக்கு தோணுது.
ஏன் பாஜக கூட குரான் மேல சத்தியமா கூட நாங்க பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவை? ஏன் பாஜக ஏன் இவ்வளவு தூரம் வெறுக்கிறாங்க?
பாஜகன்னா ஏன் இருக்கிறாங்கன்னா அது உள் பிரச்சனை நிறையா இருக்குது. நேற்று பார்த்தீங்களா இதில் கோட்டையில் டெல்லியில் அது நிறைய நடந்து போச்சு.
ஆ
நேற்று எல்லாம் வெளியே ஆகிட்டாங்க.
ஆ
அப்படி இருக்கிற போது வந்து இவங்க வந்து vijay வந்து திமுக ஒழிக்கணும்னா அதிமுக, பாமக, தேமுதிக இதெல்லாம் சேர்த்தனா மட்டும்தான் அவங்களும் அழிக்க முடியும்.
ம் ம்
இல்லைன்னா அவங்க அழிக்க முடியாது.
ம்
சிட்டியில் அப்பயும் வந்துடுவாங்க, அவங்க சிட்டிக்குள்ளே வருவாங்க. இவங்கெல்லாம் சேர்த்தி கொஞ்சம் ஒருங்கிணைச்சு பண்ணி பண்ணால் வரும்.
ம் இப்போ சத்தியம் டிவியில் ஒரு கருத்து கணிப்பு பண்றாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா மீண்டும் திமுக ஆட்சி தான் வரும் அப்படின்றாங்களே.
வாய்ப்பே இல்லை. மக்கள் மனசில் நிறையா வந்து கெட்டணும். இப்போ நிறைய பண்ணிட்டாங்க அவங்க.
ம்
ஃபஸ்ட்டில் வந்து பண்ணாங்க, வரதா புயல வந்துச்சு, அப்போ நல்லா பண்ணார் ஸ்டாலின்.
ம் ம்
இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து எங்கே பார்த்தாலும் அராஜகம் என்னென்னவோ நடக்குது.
ம் ம்
இப்போ vijay வந்து வர வளர விடமான்றாங்க.
ம்
இப்போ நான்லாம் vijay கட்சிக்கு வந்துடுவோம். நான் பாமக, சுத்தமான பாமக.
ம்
எங்கள் ஊர்லேயே பசங்களை சேர்த்து வந்து கொடி ஏற்றிடுவோம். கொடி ஏற்ற கூட விட மாட்டாங்க, ஆனால் கொடி ஏற்றிடுவோம்.
ம் ம் ம்
அப்படி இருக்கிற போது எல்லாம் வந்து இளைஞர் மனசுலேயும் வந்து அவர் நல்லா பேர் இருக்குது. இதுதான் உண்மை. மெயின் திமுகவை அழிக்கணும்.
சரி, இப்போ என்ன சார், இப்போ இருவ இப்போ சத்தியம் டிவின்னு ஒரு தொலைக்காட்சியில ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க.
முன்வைக்க
மீண்டும் இருபத்தி ஆறுல திமுக தான் ஆட்சிக்கு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்கல்ல, மீண்டும் திமுக ஆட்சி தான் வரும்னு நினைக்கிறீங்களா?
சரி, இல்லை எனக்கு dmk வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, ஆனால் புதுசாக யாராவது வந்தால் நல்லா இருக்கும்னு யோசிக்கிறேன். ஏன்னா யார் வந்தாலும் எதுவுமே எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம்
எங்களோட யங்ஸ்டர்ஸோட ஒரு பெரிய வேதனை என்னென்னா யாருமே எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க.
ம்
இப்போ இருக்கிற சிங்கப்பூர் போய் பாருங்க, மலேசியா போய் பாருங்க, வெளிநாடுகளில் போய் பாருங்க. நான் பார்த்ததில்ல, நான் ஜஸ்ட் வீடியோவில் தான் பார்த்துருக்கேன். ஏன்னா நான் அதான் வந்து எப்போ இந்த உலகம் வந்து இவங்க ஏழ்மை, இவங்க இவங்க பணக்காரங்க அப்படின்னு பிரிக்கிறாங்களோ அப்போ வரைக்கும் விளங்காது. ஆக்சுவலாக எல்லாருமே சமம், எல்லாருமே எல்லாத்துக்கும் கிடைக்கணும், அவ்வளோதான். அது யார் யார் எது பண்ணாலும் சரி. ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, நீங்கள் சொல்கிற மாதிரி பாலிடிக்ஸ் மூலிமா நிறையா தப்புகள் தான் நடக்குதே ஒழிய எதுவும் விடிஞ்ச பாடு இல்லை.
ம்
விடியலாச்சின்றாங்க எல்லாமே. அவங்க அவங்க சைடில் அவங்களுக்கு விடியலாக இருக்கலாம், நம்ம சைடில் நமக்கு விடியல் இல்லை, இப்போ வரைக்கும் இல்லை, அவ்வளோதான்.
சரி.
எஜுகேஷன் லோனு தள்ளுபடி பண்ணுறேன்னாங்க. நான் எஜுகேஷன் லோன் வாங்கியிருக்கேன், கிட்டத்தட்ட முக்கால்வாசி காசு கட்டிட்டேன். ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு தள்ளுபடி பண்ணல. அது முன்னாடியே வந்து அதாவது வந்து முன்னாடியே எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபான்னாங்க. அதுக்கப்புறம் இந்த பூ கட்டுறவங்களுக்கு இவங்களுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபான்னு சொல்லிட்டாங்க, ஒரே கருத்தாக அடிச்சிட்டாங்க. அதே மாதிரி எஜுகேஷன் லோனு காமனாக எல்லாருக்குமே தள்ளுபடின்னு சொன்னாங்க. லாஸ்ட்டில் பார்த்தா ஆட்சிக்குள்ள வந்த பிறகு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி பின்பற்றவங்க யாரெல்லாம் வந்து வாங்கினாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தள்ளுபடின்னு. நான் எஜுகேஷன் லோனு கிட்டத்தட்ட நான் முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டு வாங்கினேன், கட்டுறதுக்குள்ளே போது போதுன்னு ஆயிடுது. எவனும் பொண்ணு தர மாட்டேங்கிறான். நம்ம வந்து நம்ம நம்ம அதை ஃபஸ்ட்டு அந்த கடனை அடைச்சாதான் ஃபர்தராக நம்ம அதுக்கடுத்து நம்ம இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கே போக முடியும். மாதம் சம்பாரிச்சு என்ன பிரயோஜனம்? ஃபுல்லாக பொங்கலுக்கும் புளியோதரைக்கும் போயிடுற மாதிரி போயிடுது.
ம்
அப்போனா எனக்கு என்ன வளர்ச்சி இருக்குது இந்த ஆட்சியில் இருக்கும்போது? இவங்க இருக்கும் போது என்னோட வளர்ச்சி இருந்துச்சுன்னா தான் ஓகே இவங்க நல்லா பண்ணுறாங்கன்னு இருக்கும். எதுவும் பண்ணல, என்னோட வளர்ச்சி இல்லை. மேற்கொண்டு நானாக என்னை வளர்றதுக்கு தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். கவர்மெண்ட் ரீதியாக எந்த ஒரு வளர்ச்சியும் கிடையாது.
இப்போ அதே போல அவங்க வந்து திமுக நல்லா தாக்குறாங்க, அதிமுக தூக்கி அதிமுக அந்த அளவுக்கு அவங்க விமர்சிக்கிறதே கிடையாது. இப்போ அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க, அதிமுக தொண்டர்கள் எல்லாருமே vijay கட்சிக்கு வந்துட்டாங்க, அதனாலதான் நாங்க வந்து அதிமுக எதிர்க்கிறது இல்லை அப்படின்னு சொல்றாங்களா? அந்த வார்த்தை அது அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கண்ணா?
இப்போ வந்து இருக்கிறது வந்து அரசியலில் வந்து முதலமைச்சராக வந்து திமுக தான் இருக்குல்ல.
ம் ம்
அப்போ பண்ணுறது அநியாயம்லாம் இவங்க தான். அவங்க அதிமுக ஒன்றும் நல்ல கட்சி கிடையாது. அதிமுக எடுத்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணியிருக்கானுங்க. இப்போ இந்த ஸ்டெர்லைட்டில் சுட்டு கொண்டாங்கல்ல, அதெல்லாம் வந்து அதிமுக ஆட்சி தான் நடந்தது.
ம்
பொள்ளாச்சியில் வந்து தெரியும்ல பாலியல் கொலை, அப்புறம் வந்து கொடநாடு கொலை வழக்கு. அதிமுகவும் நல்ல கட்சி ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேருமே வந்து தமிழனுக்கு எதிரானவங்க தான் ரெண்டு பேருமே.
ம்
அப்போ அப்படிங்கும் போது நீங்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கும் போது ரெண்டு பேருமே சரிசமமாக வைக்கணும். நீங்கள் திமுக மட்டும் மட்டும் வைக்கக்கூடாது.
ம் இப்போ இப்போ பத்து பதினஞ்சு வருஷமா seeman வந்து இந்த களத்துல இருக்கிறாரு. சீமானை தாண்டி vijay வந்து அதிகமான வாக்குகளை பெறுவார் அப்படின்றாங்களா? அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா seeman அண்ணன் வந்து எல்லாமே போல்டாக இறங்கி பேசுகிறாரு.
ம்
தளபதி கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆகுது. அதனுடைய களத்தில் வந்து அவங்க மக்கள் ஏற்கனவே நிறைய பண்ணியிருக்காங்க, சும்மா சொல்லக்கூடாது, நிறைய பண்ணியிருக்காங்க.
ம்
vijay கட்சியில் வந்திருக்காங்க, கொடுத்து பார்ப்போமே. அவர் seeman வந்து முதலமைச்சராக இருக்கட்டும், எதிர்கட்சி விஜயா இருக்கட்டும், ரெண்டு பேரும் தமிழன் தானே, இருந்து பார்க்கட்டுமே.
ம்
இவ்வளோ நாள் திராவிட கட்சியை பார்த்துட்டோம், seeman vijay இருக்கட்டுமே, இருந்து பார்க்கட்டுமே, ஒரு வாட்டி கொடுத்து பார்ப்போம் வாய்ப்பு.
ம் ம் இப்போ எம்ஜிஆர் அவர்கள் என்ன நோக்கத்துக்கு கட்சி தொடங்கினாங்களோ, என்ன நோக்கத்துக்காக ஜெயலலிதா அம்மையார் கட்சியை வந்து பிறகு தாங்கி பிடிச்சாங்களோ அந்த நோக்கத்துல தான் இன்னைக்கு vijay வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு.
ஆ ஓ அதாவது எம்ஜிஆர் வந்து அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து திமுக வந்து நீக்கினாங்க. நீக்கின உடனே ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கே ரொம்ப யோசனை பண்ணாருங்க.
ம்
இருந்தாலும் பல சீனியர் ஆலோசனை பிறகு கட்சியை அறிவிச்சிட்டாரு, கட்சி ஆரம்பிச்சிட்டார். ஆரம்பித்த உடனே திண்டுக்கல் இடைத்தேர்தலில் எம்பி ஜெயிச்சிட்டாங்க. அது வந்து பெரிய மாபெரும் வெற்றி அவருக்கு.
ம்
இடைப்பட்ட காலத்தில் வந்து ஐந்தாண்டுக்கு பிறகுதான் மீண்டும் சட்டமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் சந்திச்சார், ஆட்சியை பிடிச்சிட்டார்.
ம்
அதனால் அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைகள் வேறு.
ம்
எம்ஜிஆர்னா அன்னைக்கு கிராமங்கள் பூரா அப்படி எம்ஜிஆர் பேர் சொன்னால் பட்டிக்காட்டில் ஒன்றுமே தெரியாது, எழுத படிக்காத, விஞ்ஞானம் இல்லாத காலத்திலேயே ஒரு தெய்வமாக கும்பிட்ட காலம் ஒரு காலம். அவர் படம்னு சொன்னால் நூறு நாள் இரநூறு நாள் ஒரு வருஷமெல்லாம் ஓடும். எம்ஜிஆர்னா உயிர். எல்லா இன மக்களும் இன்னைக்கு வந்து ஜாதி கட்சி நிறைய தலை தூக்கிச்சுங்க. அன்னைக்கு ஜாதி கட்சியெல்லாம் கிடையாதுங்க. எம்ஜிஆர் மொத்தமாக இவர் வந்து கலைஞர் மட்டும்தான் இவர் வந்து மலையாளின்னு சொன்னாரே தவிர எம்ஜிஆர் எந்த மக்களும் ஓட்டு போட்ட மக்களும் ஆதரித்த மக்களும் தேர்ந்தெடுத்த மக்களும் அது பேசவே இல்லைங்க. இவர் திமுக அரசியல் பண்ணுறதுக்காக ஒரு மலையாளி நாட்டை ஆளலாமா, ஏன் தமிழர் இல்லையான்னு சொல்லி அன்னைக்கு பேசினாராம் கலைஞர்.
என்ன குற்றச்சாட்டு மெயினா வைக்கிறாங்கன்னா, அதிமுக வந்து பாஜக விழுங்குகிறது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆ
நீங்க என்ன நினைக்கிறீங்கண்ணா?
அது இல்லைங்க, அப்படிலாம் சும்மாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு அரசியல் பண்ணுறதுக்காக பேசுகிற பேச்சுங்க அது.
ம்
பாரதிய ஜனதா வந்து ஓட்டு வங்கி இப்போ இருக்குது, நல்லா ஓட்டு வங்கி வச்சுருக்கிறாங்க. அது அண்ணாமலை வந்த பிறகு அண்ணாமலை வந்த பிறகு இருந்த ஓட்டு வங்கி இப்போ நயினார் நாகேந்திரன் மீண்டும் தலைவர் மீண்டும் தலைவர் இருந்தால் காணாமல் போயிடும்.
ம் ம்
மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு எம்எல்ஏ பத்து எம்எல்ஏ வரலாங்க.
இப்போ சத்யன்டியுடைய மெகா கருத்து கணிப்பு ஒன்று போட்டிருக்காங்க. அதுல வந்து மீண்டும் திமுக ஆட்சி தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா?
ஆமாம்,
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது மீண்டும் திமுக ஆட்சி தான் வருன்ற மாதிரி கூட்டணியை பற்றி அவங்க பேசிட்டு உட்காந்துக்கிறாங்க.
ம்
எங்கள் கூட்டணி வாக்கு சரியாக இருக்குன்னு சொல்ல வராங்க. முன்ன வந்துங்க அவங்க வந்து எம்பி எலெக்ஷனுக்கு பிறகு ரொம்ப தலைவர்களும் தொண்டர்களும் ரொம்ப வேகம் கொடுத்தாங்க. அந்த வேகத்தின் அடிப்படையில் தான் அன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலை சந்திச்சாங்க. சந்திச்ச பிறகு தான் அவங்க கொடுத்த சீட்டிலேயே கூட்டணியில் இருக்கிறவங்களாம் முழுமையாக யாரும் ஜெயிக்கலைங்க. ஆறு கொடுத்தாங்க நாலு ஜெயிச்சாங்க, ஆறு கொடுத்தாங்க ரெண்டு ஜெயிச்சாங்க. இந்த மாதிரி அடிப்படையில் தான் ஜெயிச்சாங்க. ரெண்டாவது வந்து இன்னைக்கு த ஒரே அணியில் கூட்டணி இருக்கிறதுனால அன்னைக்கு கட்சியும் சார்ந்து ஓட்டு போட்டாங்க, கட்சியை சாராத மக்கள் இவங்களை ஆதரிச்சு ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு அவங்க கூட்டணியில் இருக்கிறவங்களும் அவங்க கட்சிங்கிற சார்ந்து ஓட்டு போடுறதுக்கு ஆள் இல்லைங்க. அந்த கூட்டணியே நீடிச்சா கூட ஆட்சிக்கு வராதுங்க. தலைவர்கள் நன் நல்லா இருக்கிறாங்க, கீழே வந்து களம் சுத்தமாக சரியில்லைங்க. ஓ எந்த கட்சி சாராத மக்கள் திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க தயாரில்லை. நாலரை வருஷம் கிட்டத்தட்ட ஒன்றும் போயிடுச்சு, ஒன்றும் செய்யலை. இந்த இலவச பஸ் பயணமும் மகளிர் உரிமை தொகை தான் கை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வேகமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இது வந்து அஞ்சு வருஷம் முன்னாடி செஞ்சுருந்தா ஒரு பிளாஸ் ஆயிருக்கும்.
ம்.
இப்போ வந்து எம்பி எலெக்ஷன் வர செஞ்சாங்க, இப்போ வேகமாக செய்கிறாங்க.
ம்.
அஞ்சு வருஷம் முன்னே கொடுத்த வாக்குறுதி அஞ்சு வருஷம் முன்னே செய்கிறது விட்டு போட்டு தேர்தல் வரும்போது வேகமாக செய்கிறது மக்கள் விழிப்பாக்குறாங்க, விவரமாக்குறாங்க.
இல்ல, திமுக ஆட்சியில கட்ட பஞ்சாயத்து அதிகரிச்சிருக்கு அப்படின்றாங்களா, அது உண்மையா?
கட்ட பஞ்சாயத்து உண்மைங்க, அதில் மாற்றம் இல்லைங்க.
ம்.
அதாவது வந்து ஒரு பொதுவான அரசியல் ஈடுபாடுல வந்து யாரும் சம்பாதிக்கணும்னா கூட கட்ட பஞ்சாயத்து நிறைய சம்பாதிச்சிட்டாங்க, இதில் மாற்றம் இல்லைங்க.
ம்.
ரெண்டாவது நூறு சதவீதம் இந்த கூட்டணி நினைச்சா கூட ஆட்சிக்கு வராதுங்க, இதில் மாற்றம் இல்லைங்க.
சரிங்க. சரி.
காரணம் என்னென்னா ஒன்றும் இல்லை, கீழே எல்லாம் கள நிலவு. திமுக காரன் திமுக தான் ஓட்டு போடுவாங்க, இல்லை இல்லைன்னு சொல்லவில்லை.
ம்.
விடுதலை சிறுத்தைக்காரன் விடுதலை சிறுத்தை ஓட்டு போடுவாங்க, இல்லைன்னு சொல்லவில்லைங்க. எந்த கட்சியும் சாராத பொதுமக்கள் அந்த இயக்கத்துக்கு ஒருத்தர் கூட வாக்களிக்க தயாரில்லை. அதனால் அவங்க ஆட்சிக்கு வரது நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை.
ம்.
இதுதான் உண்மை சமாச்சாரங்க.
கடமை அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி குத்துற கடமை நாங்கள் குத்திட்டு தான் இருக்கோம்.
ம்.
இனிமேல் வர்றவங்க எந்த மினிஸ்டர் இருந்தாலும் vijay சார்னு சொல்ல, யார் ஆட்சி பண்ணாலும் மக்களுங்களுக்கு நல்லதே பண்ணுங்க.
ம். ம்.
யாரும் ஒன்று கொண்டு போக போகிறது இல்லை, எல்லாம் பூமிக்கு தான் சொந்தம்.
ம். ம்.
இருக்கிறவங்க நல்லது பண்ணி மக்களுங்களுக்கு நல்லது பண்ணி உதவி பண்ணி பேர் புகழ் எம்ஜிஆர் சம்பாரிச்ச மாதிரி, கலைஞர் பேர் சம்பாரிச்ச மாதிரி விஜயும் ஒரு பேர் சம்பாரித்து மக்களுக்கு நல்லது பண்ணால் அவருக்கு வந்து எல்லா தெய்வம் துணை இருக்கும்.
ம்.
இங்கே ஜெயிச்சது வந்து mk stalin ஜெயிச்சிருக்காரு, உங்கள் தலைவர் ஜெயிச்சிருக்காருன்னா உங்கள் கட்சிக்கு உங்கள் நம்பிக்கை இருந்தால் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா இப்போ வந்துங்கிறது அவர் வந்து வாலிவிட்ட வயது வ வயசு இருக்குது.
ம்.
வயசு இருக்கிறனால தமிழ்நாடு வளர வளர வாய் வாய்ப்புகள் அதிகமாக அவர்கிட்ட இருக்குது. இப்போ அவர் நடிகருக்காக இல்லை, ஏன்னா அவர் வந்து மக்களுக்கு பாடுபடுறாரு, மக்களை நன்மை நல்லது பண்ணணும்னு இறங்கியிருக்காரு.
ம். ம்.
அதனால எந்த கட்சி சேர்ந்தாலும் அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்ல, பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பாஜக ஏன் தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
என்ன இருக்குன்னா பாஜக வந்துங்கிறது மோடி வந்து எல்லாம் ஜி எல்லாமே வந்து அவர் விலைவாசி ஏற்றுனதுனாலையும் அவர் வந்து வெளிநாடு அடிக்கடி போகிறதுனாலையும் மக்களுங்களை வந்து அவர் சரியாக பார்க்குறது இல்லை, மித்த நாடுகளை பார்க்குறது இல்லாதனால அவரை வந்து ரொம்ப பேர் வெறுக்கிறாங்க.
ம். ம்.
வந்து இப்போ காங்கிரஸ் வந்துங்கிறது காங்கிரஸ் கூட்டணியில் சேரலாம்.
ம்.
அந்த மாதிரி அவருக்கு எந்த கட்சி பிடிக்குதோ அதுக்கு சார்.
நேற்று ஸ்டாலின் அவர்களை நேற்றைக்கு முதல் நாள் seeman போய் சந்திச்சாரு.
முந்தா நேற்று முந்தா ஆமாம் சார்.
சந்திச்சதுக்கு பல காரணங்கள் சொல்றாங்க. அது வந்து இப்போ இறந்தது வந்து முக அழகு முக முத்து அப்படிங்கும் அவர் பசங்களை யாரையாவது சந்திக்கலாம், அதை விட்டு எதுக்கு போய் முதலமைச்சர் எதுக்கு போய் சந்திக்கணும் அப்படின்னு கேட்குறாங்களா?
முத்து முத்து ஆமாம். ஏங்க குடும்பத்தை யாராவது ஒரு ஆள் சந்திக்க தப்பு ஒன்றும் கிடையாதுல்ல. இதெல்லாம் அரசியல் பண்ணக்கூடாதுங்க. ஒரு ஒரு அண்ணன் தம்பி தானே அவருக்கு. ஸ்டாலினுக்கு ஸ்டாலின் தான் அண்ணன் தானே அவர் முக முத்துக்கு. இப்போ தம்பி தம்பியை சந்திக்க என்ன ஒரு இது, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. குடும்பம் யாராவது ஒரு ஆள் மீட் பண்ணுறாங்கல்ல, இதெல்லாம் ஒரு அரசியலா?
இல்ல அதான் சீமானுடைய வழக்கு வர இருக்கு, அதுக்கு போய் மண்டிட்டார் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க.
இதெல்லாம் ஆ அதுக்கெல்லாம் போயிட மாட்டாருங்க. சும்மானா சொல்லக்கூடாது. seeman அதுக்கெல்லாம் பயப்படுறாலே கிடையாது. மற்ற யாரை பற்றி எனக்கு தெரியாது. சீமானை பொறுத்த வரையும் அந்த அந்த வழக்குக்கெல்லாம் பயப்படுறா கிடையாது. அவர் மட்டும் இல்லை, அவங்க கட்சிக்காரன் பயப்பட மாட்டாங்க. அதெல்லாம் ஏற்று அது நான் ஏற்று ஒத்துக்க மாட்டேன்.
ம் இது திமுக சார்ந்து பேசணும் மண்டிட்டார் seeman போய்.
ஆஹா அதெல்லாம் இவங்க பேசுவாங்க. அண்ணாமலை பார்த்தா சங்கின்னு வாங்கி, இவங்கள பார்த்தா ஊப்பின்னு வாங்கி உட்காந்து பேசுவாங்கல்ல, அதெல்லாம் கிடையாது. சீமானை பொறுத்தவரையும் இந்த வழக்கெல்லாம் பயப்படாது.